இது வந்து ரோடு வந்து உதயாநகர் எக்ஸ்டென்ஷன், உதயாநகர் விரிவுன்னு சொல்றதுங்க. இது வந்து இருபத்தி ரெண்டாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதிங்க. இது இந்த ஒரு பகுதியில் மட்டும் எழுபத்தஞ்சு வீடு இருக்கு. இங்க குழந்தை படிக்கிற ஸ்கூல் இருக்குங்க, பிளே ஸ்கூல் இருக்கு, டிரைவிங் ஸ்கூல் இருக்கு. இந்த பகுதியில் வந்து குழந்தைங்க நிறைய போயிட்டு கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடு வேலை பாதாள சாக்கடை தோன்றதுனால எல்லா இந்த பகுதி சம்பந்தப்பட்ட இருபத்தி ரெண்டாவது வார்டில் அரவாசி ஏரியாவே இந்த இது பகுதிக்கு வரும். இதுல எல்லாமே உங்களுக்கு வந்து இது தோண்டி வந்து கிட்டத்தட்ட இந்த மூணு நாலு மாசமா இந்த வேலை நடந்துட்டு இருக்குங்க.
எப்ப தோண்டுனாங்க சார்?
நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆச்சு. பாதாள சாக்கடை பணி முடிஞ்சதுங்க.
ஆனா இங்க ரோடு போடல.
போடலைங்க. பாருங்க, அது எவ்வளவு தூரம் பள்ளமா இருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த பள்ளம், அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பள்ளம்.
நேரத்தில் ரெண்டு மூணு பேரும் உளுந்து எழுந்திரிச்சிட்டாங்க.
இப்படி வந்து எல்லா ரோட்லயுமே, அது நம்ம ரோடுன்னு இல்லைங்க, எல்லா ரோடும் இதே மாதிரி நிலையில தான் இருக்கு.
இங்க வந்து எல்லா ரோடுமே வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கு. எல்லா ரோடும் எந்த பக்கம் எப்ப குழி நோண்டுறாங்க, எப்ப மூடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மழை பெஞ்சா எல்லா பக்கம் தண்ணியா இருக்குது. எந்த வண்டி வந்து மேட்ல போதா பள்ளத்துல போதானே தெரியல. பயங்கரமா கீழே விட்டோன்னா கீழே உழுகுற மாதிரி தான் இருக்குது. அதுவும் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போக எல்லாம் வந்து மழை பெஞ்சா ரோடு வழுக்குது, காலை கீழேயே வைக்க முடியல, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப மோசமா இருக்குது.
ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குதுங்க. மழை பெஞ்சானே எல்லாம் கீழே விழு விழுந்துட்டு போகிறாங்க. இந்த பிரச்சனை வந்து ஒரு மூணு மூணு நாலு அஞ்சு மாசமா கிடக்குது. நானே நானே கீழே விழுந்துருக்கிறேன்.
ஒரு ஏரியா கூட ஒரு சின்ன ரோ- இது கூட நல்லா இல்லை எந்த ரோடுமே. நம்ம போனா ஒரு ஒரு டிராஃபிக் நம்ம கிளியரா இருக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுது. அந்த மாதிரி தான் இருக்கு நமக்கு ரோடு. பத்தாவதுக்கு கீழே விழுந்துடுறாங்க. கார் கொண்டு நமக்கு பள்ளத்துல விழுந்துருதுங்க.
ரொம்ப சேறு சகதினாக்கி வலிக்கு அப்படியே விழுந்துருவோம், அந்த நிலையில இருந்தது. இப்போலாம் போறதுனாக்கி ஸ்கூலுக்கு போறதுக்கு இந்த பக்கத்துல இருந்து கட்டு வழி போயிட்டு நாங்களாம் கொஞ்சம் மண்ணை போட்டு அந்த கோயில் வழியே சந்து வழியா போய் மெயின் ரோட்டு வழியே லெஃப்ட்ல திரும்பி போறோம். நேரு ஸ்ட்ரெயிட்டா போக முடியாது. முந்தாள் ஒரு ஒரு ஆட்டோ வந்து கீழே வந்து கீழே விழுந்து வேற இங்க உள்ள ஆளுகளாக சேர்ந்து தான் எல்லாம் தூக்கி விட்டோம் மேல. அப்படி இருக்கு நிலைமைங்க.
இப்போ குழியை தோண்டுறாங்க, ஒழுங்காக மூடுறது கிடையாது. அது ஒழுங்காக மூடுறாங்களா என்னங்கிறத ஒரு சூப்பர்வைசர் வந்து பார்க்குறதும் இல்லை. ஏனோ தானோன்னு அப்படியே போட்டு போயிடுறாங்க. எத்தனை வண்டிகள் புதஞ்சு புதஞ்சு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போக முடியாமல் எவ்வளோ சிரமப்படுறாங்க தெரியுமா? நேற்றுக்கெல்லாம் பெய்த மழையில இப்போ ரோடை தோண்டி நல்ல மண்ணெல்லாம் அள்ளிட்டு போயிடுறாங்க. களிமண்ணை தான் இங்கே போடுறாங்க. அது திருப்பி திருப்பி சகதியாகி ரொம்ப சிரமமாக இருக்குது. எவ்வளோ நாளைக்கு பண்ணுறது இது மாதிரி? மாத கணக்கில் கிடக்குது. சரி, ஒரு வேலையை வந்து ஒரு தெருவில் முடிச்சுக்கிட்டு அடுத்த தெருவுக்கு போகணும். அது பண்ணாமல் எல்லா தெருவுலையுமே அட் டைமில் வேலையை ஆரம்பிச்சுறாங்க. எல்லாம் ஜாமாகி கிடக்கு. அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் போக முடியல. என்ன பண்ணுறது? இது ஆஃபீஸுகள்ஸ் எல்லாம் தெரியாமல இருக்கு.
குழியும் மேடும் பள்ளமுமாவே இருக்கு. ஒன்ஸ் ஒன்று தோண்டுனா அதை ரிப்பீட் பண்ணி மூடுறதில்ல. அதுக்கு மாற்று வழிபாதையாக வேற எதுவும் செய்யறதும் இல்லை. அதனால ஜனங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த வழிபாதையை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ரெண்டாவது, மழை பெஞ்சிருச்சுன்னா வீட்டிலேருந்து வெளியே இறங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
உதயநகர் விரிவாக்கத்தில் இருக்கோம்.
இந்த கோயிலுக்கு நேற்று கோயிலுக்கு லைட்டு போட போகும்போது கூட நான் வழுக்கி விழ பார்த்தேன். அதுல ஒரு கார் நின்னதை பிடிச்சிக்கிட்டேன். நேற்றுக்கு ஒரு ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க. அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணோம் நாங்க. லைட்டு நிறைய தெரு லைட்டும் எரியுது இல்லை. சொன்னாலும் அவங்க எடுக்க மாட்டேங்காங்க. அதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க.
ரோடுக்கு போடவும் மாட்டேங்கிறாங்க, அதுக்கான இனிஷியேட்டிவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி இன்னைக்கு போடுறாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்த மழைக்கு அந்த ரோடும் போயிருது. இல்லைனாக்கா அந்த ரோட்ல குழிய நோண்டிடுறாங்க. எப்ப நோண்டுறாங்க, எப்ப மூடுறாங்க, எதுக்கு நோண்டுறாங்கன்னே முதல்ல தெரிய மாட்டேங்குது.
லாரி அவ்வளவு பெரிய பெரிய லாரி முதற்கொண்டு கீழே பள்ளத்துல விழுந்துருக்குங்க. இங்க உதயநகர் கோயில் கிட்ட லாரி வந்து உள்ள விழுந்து கிடக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி.
மூட சொன்னா வெறும் மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அப்படியே கார்லாம் உள்ள டெப்தா போயிருது. அதை கிரேனை வச்சு தூக்குற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இந்த விநாயகபுரம் ரோடு அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு, போகவே முடியல.
அந்த வீதியில இருக்கிற மக்களே அவங்களே மண்ணை தூக்கி போடுறாங்க, மேனேஜ் பண்றாங்க, எல்லாம் பண்ணி ரெடி பண்ணிக்கிறாங்க ஒழிய யாரும் வந்து ரெடி பண்ணி எல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க.
ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. கவுன்சிலர் பிஏ வந்து பார்த்துட்டு போனார், மூணு மாதம் பண்ணார், இது வரைக்கும் வரல.
கவுன்சிலர்னு நாங்க ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும். அவங்க இந்த வரைக்கும் ஏ- இந்த ஏரியா வந்ததில்லை. நன்றி உரை தெரிவிச்சதோட சரி, அதுக்கப்புறம் அவர் இந்த பக்கமே வரல. இனிமே மேற்கொண்டு எலெக்ஷன் வந்தா வந்து எதுவும் நல்லது செய்வாங்கன்னு நாங்க எங்க சார்பா எதிர்பார்க்கிறோம். மேற்கொண்டு இந்த வீதி லைட் எரியறதில்ல, அதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டா இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லிட்டே இருக்காங்க.
அப்புறம் அந்த கோவை பாபு வந்து இது எலெக்ஷன்ல ஜெயிச்சு போனதோட சரி, எல்லாத்துக்கும் ஒரு சால்வை கொண்டு வந்து போட்டாரு. அவரை அதுக்கப்புறம் அவரை காணவே இல்லை. அவரை கண்டா வர சொல்லுங்க, அவ்வளவுதான். இங்க கண்டா வர வர சொல்லுங்க.
கண்டா வர
சார், இந்த உதயநகர் எக்ஸ்டென்ஷன் அந்த பகுதி ஃபுல்லாக இந்த பாதாள சாக்கடை வேலை நடக்குது இல்லைங்களா சார்?
ஆமா சார்.
அது ரொ- ரெண்டு மூணு மாசமாகி இனிமேல் ரோடு புதுப்பிக்கப்படல அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா சார், பண்ணுவாங்க சார். ரோடெல்லாம் சாங்ஷன் வந்துருச்சுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ என்னன்னா ஒரு ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சுன்னா அங்கே ஃபுல்லாக ரோடு போட்டுடலாம்ல. ஒட்டு மொத்தமாக எல்லா பக்கம் தோண்டி வச்சுட்டாங்க. இப்போ மழை காலம் வேற அப்படின்னு சொ
இல்ல இல்லைங்க, அது கீழே இறங்குங்க, அந்த டவுன் ஆகுங்க. அதனால அதை கொஞ்சம் விட்டு தான் பண்ணுவாங்க. தார் ரோடு ஓட்டோம்னா இப்ப மறுபடியும் உடனே இறங்கிருங்க.
ம். ம்.
அதனால ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓ, இது என்னன்னா கவுன்சிலரும் வந்து இன்னும் பார்க்கவே இல்லை, எங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
யாரை பார்க்கணும், யார்கிட்ட கேட்கணும்?
உதயநகர் பகுதி மக்களுங்க.
இல்ல அதான் யார்கிட்ட பார்க்கணும், என்ன கேட்கணும்னு தெரியலைங்க எனக்கு.
அவங்களுடைய சிரமத்தை பற்றி சொல்கிறதுக்கு யார்கிட்ட சொல்கிறதுன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்கிறாங்கங்க.
எங்கிட்ட கூப்பிட சொல்லுங்க. எங்கிட்ட கூப்பிட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க.
உங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்களாங்க?
ஏன்னா திருமூர்த்தி ரெகுலரா டச்ல தான் இருக்காரு அவங்க இதுல இருந்து.
ம். இது ரோடு போடுறதுக்கு இந்த பணிகள்லாம் முடியறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகுங்க sir?
Maximum one month road sanction ஆயிருச்சுங்க sir. இந்த ட்ரைனேஜ் ஒர்க் முடிச்சிட்டாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
சரிங்க சார்.
ஓகேங்க சார், ஓகே.